அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீணாகாது என்ற வகையில் மகர ராசிக்கு இனிமேல் தான் லாட்டரி யோகம் என்ற வகையில் மகர ராசினியர்களுக்கு இவை நிச்சயம் நடந்தே தீரும் என்ற வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கன்னிராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு லாட்டரி யோகம் என்ற வகையில் என்ன மாதிரியான யோக பலன்கள் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது, லாட்டரி யோகம் என்ற உடனே மகர ராசினியர்கள் நேராக லாட்டரி வாங்கினால் யோகம் கிடைக்கும் என்ற அர்த்தம் கிடையாதுங்க. இந்த லாட்டரி யோகம் என்பது லாட்டரி வாங்கினால் பலரில் ஒருவருக்கு மட்டுமே அந்த பணத்தொகை என்பது கிடைக்கும். ஆனால் மகர ராசினியர்களுக்கு அனைவருக்குமே இந்த யோகம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று பல நாட்களாக முயற்சித்து மகர ராசினியர்களுக்கு அந்த முயற்சியில் எதிர்பாராத மிகுந்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணத்தையே இந்த லாட்டரி யோகம் குறிப்பிடுதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்களான செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள தருணங்கள்ல என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் பலம் பெற்று குரு பார்வை 2ஆம் இடத்தில் வலுக்கிறதுங்க. தற்காலிக வேலையில் உள்ளவர்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும் என்பதை இந்த குருவினுடைய பார்வை பலன் அமைகிறது. அதே போல் 6இல் குரு அமர்ந்து உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்வையிடுவதால் 2ஆம் இடத்தில் இருக்கும் சனி ராகுவினுடைய தீய பலன் மட்டுப்படக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. 8இல் புதன் மறைந்தாலும் பத்திரிகை தொழில், தகவல் தொழில்நுட்ப துறையில் மறைமுகமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பது என்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம வீடு, நிலம் முதலியவற்றை வாங்கி பதிவு செய்வதில் இருந்த தடைகள் அகல இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி ராசியை பார்ப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய முன்னேற்றமும் புகழும் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பணவரவும் கிடைக்க இருக்குதுங்க. சில சந்தர்ப்பங்கள் நேரடியாக வராது, மறைமுகமாக வருங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. சுய தொழில் முயற்சிகள் பலிக்க இருக்கு. அதாவது புதிதாக தொழில் தொடங்க வேண்டும், வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்கள் அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி நடைபெறும் இத்தருணத்தில் குரு சுக்கிரனும் அனுகூலமாக இல்லைங்க. திட்டமிட்டு செலவு செய்யாவிடு. இக்காலகட்டத்தினுடைய கடைசியில நீங்க கடைசி நாட்கள்ல கடுமையான பணப்பற்றாக்குறையை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதனால் வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்வது மிக மிக நல்லதுங்க. கடுமையான பற்றாக்குறையை சமாளிக்க வேண்டியிருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் அதாவது 8ஆம் இடத்தில் சூரியன், கேது, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்திருப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படுங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம். பழைய கடன்கள் கவலையளிக்கும். விவாக வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவது தடைபடுங்க. உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சை மூலம் குணம் கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வீண் செலவுகளை குறைத்து கொள்ள முடியாது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையில்லாத வாக்குவாதமும் பகையுணர்ச்சியும் மேலிடற்கு. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் உலவும் சூரியன் கேதுவினுடைய நிலையினால் ஏதாவது ஒரு உபாதை உடலை வருத்துங்க. சில தருணங்கள்ல சிறு மருத்துவ சிகிச்சை தேவைப்படக்கூடுங்க. திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைப்பது சற்று கடினங்க. வெளியூர் பயணங்கள்ல ஏமாற்றமே மிஞ்சும். கூடுமான வரைக்கும் பயணங்களை மேற்கொள்ளும் போது ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து யோசி இந்த பயணம் அவசியமா என்பதை நிர்ணயித்து அதற்கு பிறகு மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியின் போது சனி பகவான் ஏதாவது ஒரு நன்மை செய்வார் என கூறுகிறது பூர்வ பாராச்சரியம் எனும் மிக புராதன ஜோதிட கிரகந்த பாராச்சர மகரிஷியால் இயற்றப்பட்ட நூல் இது என கூறப்படுதுங்க. தற்காலிக பணியில் உள்ள அன்பர்கள் அவரவரது பணிகள்ல நிரந்தரம் செய்யப்படுவாங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்குங்க. நல்ல விலையும் எதிர்பார்க்கலாம். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் இது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி துறையினர் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. இதன் காரணமாக நிதி நெருக்கடி தளர ஆரம்பிக்கும் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ஒருவர் மட்டுமே இக்காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்களினால் நன்மை எதையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. வாய்ப்புகள் குறையக்கூடும். கிடைக்கும் வாய்ப்புகளும் நல்ல வருமானத்தை பெற்று தராது. குறைந்த வருமானத்தை கொண்டு குடும்ப செலவுகளை சமாளிக்க வேண்டி இருக்கும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் நேரடியான தொடர்பு கொண்டுள்ள புதன் கிரகங்க குரு மற்றும் சுக்கிரனும் இத்துறையின் மீது ஆதிக்கம் உள்ளது. இவ்விரு கிரகங்களும் ஓரளவு சாதகமாக இருப்பதால படிப்பில் பாடுபட்டு நீங்கள் உழைக்க வேண்டி இருக்குங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் அசதியும் உங்களை ஆட்கொள்ளும். ஓய்விற்கு ஆட்கொள்ளுங்க. ஓய்விற்கு உடல் கெஞ்சுங்க. பாடங்கள்ல மனதை செலுத்துவது கடினமாக இருக்கும். இருந்தாலும் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தை கல்வியில் செலுத்துவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசிய பொருட்களான தண்ணீர், உரம், விவசாய வசதிகள், கால்நடைகள் குறைவில்லாமல் கிடைக்குங்க. இருந்தால் மிக கடுமையான வெயிலில் வியர்வை சிந்தி உழைக்க நேரிடுங்க. இதுவே உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும் என கிரக நிலைகள் குறிப்பிடுது. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. காரணமில்லாத கற்பனையான குடும்ப கவலைகள் உடல் நலனை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய முழு கவனத்தையும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வைங்க. மற்ற விஷயங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்பதை கிரகநிலை அறிவுறுத்தது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் சனி ராகு இணைந்திருப்பதால் செயலுக்கு சிந்தனைக்கும் இடைவெளி இருக்குங்க. சோம்பலும் அலட்சியமும் தாமதமும் பல பிரச்சனைகளுக்கு காரணமாகும். எதிர்மறை சிந்தனைகள் வேண்டாங்க. அதிக அலைச்சலும் எரிச்சல் காரிய தடைகளை தரும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாலை பூஜை, ஒரு நல்லெண்ணெய் அகல் விளக்கு ஏற்றி வாங்க, எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.